வணக்கம் அன்பு உறவுகளே. நம்ம free டியூஷன் கிளாஸஸை நம்ம வீட்டில் பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்க, டியூஷன் போக முடியாத ஏழை குழந்தைங்களுக்கு நம்ம free டியூஷன் சென்டரில் நம்ம ஒரு பங்களிப்பாக கிளாஸஸ் எடுத்துட்ருக்கோம். தம்பி ஹாய் சொல்லுப்பா. பேர் சொல்லுமா.
Hi.
தம்பி பேர் சொல்லுங்க.
Ashwin.
Ashwin. என்ன கிளாஸ் படிக்கிறமா?
Sixth.
Sixth. School பேருமா?
Sriganga.
Peerkankaranai government higher secondary ஸ்கூலில் படிக்கிறாங்க. உன் பேர் சொல்லுப்பா.
Abhishek.
Abhishek தம்பி பேரு. அவங்களும் Peerkankaranai government higher secondary school படிக்கிறாங்க. சொல்லுப்பா.
Rakshad Kalaimagal school.
ராக்ஷ் ராக்ஷாத் வந்து கலைமகள் ஸ்கூல் எட்டாவது வரைக்கும் இருக்கு இல்லையா? எட்டாவது வரைக்கும் இருக்கு. அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான். நீ சொல்லுப்பா.
Diwakar Kalaimagal school.
Diwakar அஹ், கலைமகள் ஸ்கூல், அந்த ஸ்கூலும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான். தம்பி உன் பேர்ப்பா? என்னப்பா?
Ashwin.
Ashwin. எந்த ஸ்கூல் படிக்கிறப்பா?
Carly.
Carly school. Carly school படிக்கிறாங்க. தம்பி வந்து நம்மளுக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இந்த அஞ்சு குழந்தைங்களுமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு வந்து free டியூஷன் கிளாஸஸ்ல மேக்ஸ் எட்டாம் வகுப்பு படிக்க போறோம். கணக்கு பார்க்கலாமா? எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நாலு, பக்கம் வந்து ஐம்பத்தி ஒன்பது, எட்டாம் வகுப்பு கணக்கு. கமலேஷ் என்பவர் எழுபது சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்ட வடிவ உணவு மேசையும், தருண் என்பவர் நூத்தி நாற்பது சென்டிமீட்டர் ஆரமுள்ள கால்வட்ட வடிவ உணவு மேசையும் வைத்துள்ளார். எனில் யாருடைய உணவு மேசை அதிக பரப்பளவை கொண்டுள்ளதுன்னு கேட்குறாங்க. உணவு மேசைனா டைனிங் டேபிள். இப்போ நம்மலாம் கீழே தான் நம்மலாம் கீழே தான் உட்காந்து சாப்பிடுவோம் இல்லையா?
Table சாப்பிட்றதுக்கு டேபிள்.
என் வீட்டில் அவ்வளோ வசதி கிடையாது, அதனால கீழே உட்காந்து தான் சாப்பிடுவேன். ஆனால் அதிகமாக வசதியாக இருக்கிறவங்க பெரிய பெரிய ஹோட்டல்ஸு நீங்களாம் போவீங்க கண்டிப்பாக. நீங்கள் ஒரு பெரிய கலெக்டராவோ வக்கீலாவோ டாக்டராவோ பெரிய ஹெட்மாஸ்டராவோ பெரிய பெரிய பதவிகளில் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி டைனிங் டேபிளில் என்ன பண்ணுவீங்க? உட்காந்து சாப்பிடுவீங்க. உண்மைதானே?
ஆ
நல்லா படிச்சு நீங்க ஒரு பெரிய போஸ்டிங்க்கு வரும்போது இந்த மாதிரி டைனிங் டேபிள் கண்டிப்பா நீங்க வாங்குவீங்க.
ஆ
அந்த மாதிரி இடங்களுக்கு நீங்க போவீங்க இல்லையா? இப்போ இந்த மாதிரி டைனிங் டேபிள்ல இந்த டைனிங் டேபிள் வந்து வட்ட வடிவத்துல இருக்கு இல்லையா? இந்த வட்ட வடிவத்துல இருக்க டைனிங் டேபிளோட வட்டம்னா ஆரம் எப்படி சொல்லும்? வட்டத்தை எப்படி வரையலாம்? இங்க ஒரு புள்ளி வச்சுக்கணும். புள்ளி வச்சு ஒரு வட்டம் எப்படி வரைவீங்க? ஒரு ஏழு சென்டிமீட்டர் வரைஞ்சோம்னா ஒரு காம்பஸை வச்சு ரவுண்டா ஒரு ஏழு சென்டிமீட்டருக்கு வரும். ஏழு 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 ஏழுன்னு வரும். இது எல்லாமே ஏழு சென்டிமீட்டர். ஒரு காம்பஸை வச்சு ஏழு சென்டிமீட்டர் ஒரு ஸ்கேல்ல இங்க இருந்து இங்க வரைக்கும் ஒரு ஏழு சென்டிமீட்டர் காம்பஸ்ல நீங்க அளவு எடுத்துக்கோங்க. ஒரு சென்டர் பாயிண்ட் வந்துருப்பா. ஒரு சென்டர் பாயிண்ட் இங்க வச்சு காம்பஸை வச்சு சுத்தி என்ன பண்ணணும்? நீங்க ஒரு ரவுண்டு வட்டம் போட்டீங்கன்னா எத்தனை சென்டிமீட்டர்ல வரும்?
சுத்தம்.
அது ஏழு சென்டிமீட்டர்ல வரும். எங்க எந்த பக்கம் அளவு எடுத்தாலும் அதோட ஆரம் எவ்வளவு வரும்? ஆரம் ஏழு சென்டிமீட்டர்ல வரும். அப்போ இந்த வட்டத்தோட ஆரம் வந்து எழுபது சென்டிமீட்டர். எவ்வளவு கொடுத்துருக்காங்க அவங்க? இந்த ரவுண்ட் டேபிள், நீங்க டேபிள்ல ரவுண்டா உட்கார்ந்து சாப்பிடுறீங்க இல்லையா, அந்த ரவுண்ட் டேபிள்ல எத்தனை ஆரம் இருக்கு? எழுபது சென்டிமீட்டருக்கு ஆரம் அதை சுத்தி ரவுண்ட்ல இருக்குன்றாங்க. இப்போ இந்த எழுபது சென்டிமீட்டர் ஆரத்துக்கு என்ன பண்றாங்க? யார் உட்கார்ந்து சாப்பிடுறா? அதுல கமலேஷ்ன்றவரு உட்கார்ந்து சாப்பிடுறாரு. இது வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் கணக்கு, பேஜ் நம்பர் வந்து ஐம்பத்தி ஒன்பது. எடுத்துக்காட்டு என்ன இது நம்மளுக்கு? எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நாலு. அப்போ கமலேஷ் வந்து எவ்வளவு ஆரம் வச்சிருக்காரு? கமலேஷ் எழுபது சென்டிமீட்டர்ல எழுபது சென்டிமீட்டர் ஆரம்ல வட்ட மேசையில உட்கார்ந்து சாப்பிடுறாரு. ரவுண்ட் டேபிள்ல அவரு உட்கார்ந்து சாப்பிடுறாரு. அப்போ அதுக்கு பரப்பளவு கண்டுபிடிக்கணும். பரப்பளவு, வட்டத்தினோட பரப்பளவு என்னது நம்மளுக்கு? Pi r square. என்னது? வட்டத்தின் சொல்லு, வட்டத்தின் பரப்பளவு equal to pi r square சதுர சென்டிமீட்டர்.
வட்டத்தின் பரப்பளவு equal to pi r square சதுர சென்டிமீட்டர்.
பையோட வேல்யூ என்ன நம்மளுக்கு? டுவெண்ட்டி டூ பை செவன், இருபத்தி ரெண்டு கீழே ஏழு. கணக்க பாரு. ஆர் ஸ்கொயர் எவ்வளவு கொடுத்துருக்காங்க இங்க நம்மளுக்கு? ஆரம் ஆரம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க?
ஏழு.
எழுபது. எழுபது இன்ட்டு எழுபது, ஓர் ஏழு ஏழு, பைத்தேழு எழுபது. அப்போ பத்தையும் எழுபதையும் பெருக்கினா என்ன வரும்? ஏழு ஒரு ஜீரோ ரெண்டு ஜீரோ எழுநூறு இன்ட்டு இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டா எழுநூறு ஆன நம்ம இப்போ மல்டிப்ளை பண்ணணும். பண்ண என்ன வருது பாரு, எழுநூறு இன்டூ இருபத்தி ரெண்டு. இந்த ரெண்டு ஜீரோவை கடைசியா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏழு பதினாலு மிச்சம் ஒன்று, ரெண்டு ஏழு பதினாலு ஒன்று பதினஞ்சு. இந்த ரெண்டு ஜீரோவை கடைசியா சேர்த்துக்கோ. அப்ப என்ன வருது? பதினஞ்சாயிரத்தி நானூறு சதுர சென்டிமீட்டர். கவனமா கணக்க பாரு. பதினஞ்சாயிரத்தி நானூறு சதுர சென்டிமீட்டர் இதோட பரப்பளவு. வட்டத்தினுடைய பரப்பளவு எவ்வளவு வருது? பதினஞ்சாயிரத்தி
நானூற்றி பதினஞ்சாயிரத்தி நானூறு.
பதினஞ்சாயிரத்தி நானூறு. அவ்வளவுதான். பதினஞ்சாயிரத்தி எவ்வளோ?
நானூறு.
பதினஞ்சாயிரத்தி நானூறு சதுர சென்டிமீட்டர். யார் இதுல சாப்பிட்றா? கமலேஷ்.
கமலேஷ்.
கமலேஷ் சாப்பிட்றாரு. இப்ப இன்னொரு ஒருத்தரும் சாப்பிட்றாரு அதே மாதிரி ரவுண்ட் டேபிள்ல. ஆனா அது எந்த ரவுண்ட் டேபிள்னு பார்க்கலாம். இன்னொருத்தர் யாரு? இன்னொருத்தர் பேர் வந்து தருண். தருண் என்ன பண்றாரு? நூத்தி நாற்பது சென்டிமீட்டர் ஆரமுள்ள கால்வட்ட வடிவ உணவு மேசை வைத்துள்ளனர். கால் வட்டம்னா இந்த பாகம் என்னது? இது ஃபுல்லா முழுசு. எத்தனை? இது ஃபுல்லா முழுசு. கால் பாகம்னா நாலுல ஒரு பாகம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு. நாலுல ஒரு பாகம் தான் கால் பாகம். என்னது?
கால் பாகம்.
கால் பாகம். அப்போ அவர் கால் பாகம் தான் வச்சிருக்காரு. அப்போ இந்த வட்டத்தினுடைய பரப்பளவை நம்ம எப்படி எழுதலாம்னா ஒண்ணுங்கீழ நாலு பை ஆர் ஸ்கொயர் சதுர சென்டிமீட்டர். வட்டத்தினோட பரப்பளவு என்னது? Pi r square. வட்டத்தினோட பரப்பளவு என்னது? Pi r square.
Pi r square.
கால் வட்டத்துடைய பரப்பளவு என்னது? ஒன் பை ஃபோர். தமிழ்ல வரல. இந்த ஒண்ணுங்கீழ நாலு ஒண்ணுங்கீழ நாலு பை ஆர் ஸ்கொயர் சதுர சென்டிமீட்டர். ஒண்ணுங்கீழ நாலுனா கால் வட்டம். என்னது இது? கால் வட்டம்.
கால் வட்டம்.
One by four one by fourth of pi r square சதுர சென்டிமீட்டர்னு எழுதணும். இப்போ இவருக்கு இவருக்கு எவ்வளோ ஆரம் கொடுத்துருக்காங்க இவங்க? கமலேஷ்க்கு எழுபது சென்டிமீட்டர்ல பை ஆர் ஸ்கொயர் போட்டு பதினஞ்சாயிரத்தி நானூறு சதுர சென்டிமீட்டர் கண்டுபிடிச்சிட்டோம். தருண்க்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க இங்க? நூத்தி நாற்பது சென்டிமீட்டர் ஆரம்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஒன் பை ஃபோர் வேற சாக் பீஸ் இருக்கா? ஒன் பை ஃபோர் இன்டூ இந்த ஆர் ஸ்கொயருக்கு என்ன பண்ண, பைக்கு என்ன வேல்யூ நம்மளுக்கு? Twenty two by seven. Twenty two by seven r squared. ஆர்ன்றதுக்கு நம்மளுக்கு என்ன ஆரம் நம்மளுக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க? நூத்தி நாற்பது. எத்தனை? ஆர் is equal to எத்தனை பா நம்மளுக்கு? நூத்தி நாற்பது. கவனமா பாரு கணக்க. நூத்தி நாற்பது ஆர் ஸ்கொயர்ட் சொன்னனால ரெண்டு வாட்டி நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது போடணும். ஆர் இன்டூ ஆர், புரியுதா? ஓர் ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு. இந்த ஜீரோவை அப்படியே எடுத்து எழுதணும். புரியுதா? கணக்க பாரு. ஒரு நாலு நாலு, ஐ நாலு இருபது. இங்க பாரு அஸ்வின், ஐ நாலு இருபது.
இருபது.
அப்ப கீழே எல்லாமே முடிஞ்சிச்சு. மேல மட்டும் மல்டிப்ளை பண்ண என்னென்ன இருக்குது இப்ப நம்மளுக்கு? இருபத்தி ரெண்டு, இந்த அஞ்சு, நூத்தி நாற்பது இருக்கா? இப்போ இதை நம்ம எப்படி மல்டிப்ளை பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் இருபத்தி ரெண்டையும் அஞ்சையும் மல்டிப்ளை பண்ணு. பெருக்கு ஐ ரெண்டு பத்து, பத்துக்கு ஜீரோ, மிச்சம் ஒண்ணு. ஐ ரெண்டு பத்து, பத்து ஒண்ணு எத்தனை? பதினொன்னு. இப்போ தள்ளிப்பா, கொஞ்சம் தள்ளி நில்லு ராஜா. நூத்தி பத்து கூட நூத்தி நாற்பதை மல்டிப்ளை பண்ணணும். ரெண்டு ஜீரோவும் அப்படியே வச்சுக்கோ கடைசியா. ஆ ஓர் ஆ, சரி ரெடி போடு. ஆ, ஒரு ஜீரோ, இந்த பதினொன்னு மட்டும் மல்டிப்ளை பண்ண கடைசியா ஜீரோ சேர்த்துக்கலாம். ஒரு ஜீரோ ஜீரோ, ஒரு நாலு நாலு, ஒரு ஒன்று ஒன்று. அடுத்து ஒரு ஜீரோ ஜீரோ நாலு ஒன்று ஜீரோ நாலு அஞ்சு நாலு ஒன்று அஞ்சு ஒன்று. இந்த ஜீரோ கடைசியா சேர்த்துக்கலாம்னு சொன்னா அந்த ஒரு ஜீரோ. அப்போ பதினஞ்சாயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி நானூறு.
அப்ப எவ்வளவு வருது தருண்க்கும்? எவ்வளவு வருது நம்மளுக்கு? தருண்க்கும் பதினஞ்சாயிரத்தி நானூறு சதுர சென்டிமீட்டர்னு எழுதும்.
பதினஞ்சாயிரத்தி நானூறு.
சோ கமலேஷ்க்கு எவ்வளவு வந்தது?
பதினஞ்சாயிரத்தி நானூறு.
பதினஞ்சாயிரத்தி நானூறு. தருண்க்கு எவ்வளவு வந்திருக்கு? பதினஞ்சாயிரத்தி நானூறு.
பதினஞ்சாயிரத்தி நானூறு.
சேமா இருக்கா? ரெண்டுமே சேமா இருக்கா? அப்ப நம்ம என்ன எழுதும்? இருவரின் இருவரின் உணவு மேசைகளும் சம அளவு பரப்பளவை கொண்டுள்ளன.
இருவரின் உணவு சம அளவு கொண்டுள்ளன.
புரிஞ்சுதா? இப்போ இதுல ரெண்டு ஃபார்முலா மட்டும் இந்த கணக்கு கால்குலேஷன் ஒழுங்கா கவனமா போடணும். புரியுதா நான் சொல்றது? ஃபார்முலா ரெண்டே ரெண்டு ஃபார்முலா தான், அதை மட்டும் எழு- எழுதிக்கோ. வட்டத்தின் சொல்லு, வட்டத்தின்
வட்டத்தின் வட்டத்தின்
பரப்பளவு, வட்டத்தின் பரப்பளவு
பரப்பளவு வட்டத்தின் பரப்பளவு
pi r squared சதுர சென்டிமீட்டர் இல்லைன்னா சதுர அலகுன்னு எழுதினோம்.
pi r square
சென்டிமீட்டர்ல கொடுத்தா சென்டிமீட்டர், மீட்டர்ல கொடுத்தா மீட்டர், மில்லிமீட்டர்ல கொடுத்தா மில்லிமீட்டர், சதுர அலகுன்னு எழுதினோம்.
millimetre.
கால் வட்டத்தின்
கால் வட்டத்தின்
பரப்பளவு, கால் வட்டத்தின் பரப்பளவு.
பரப்பளவு கால் வட்டத்தின் பரப்பளவு
இந்த பை ஆர் ஸ்கொயர்டை அப்படியே எழுதணும். பை ஆர் ஸ்கொயர்டு அப்படியே எழுதிட்டு கால் வட்டத்துக்கு மட்டும் ஒன் பை ஃபோர்னு எழுதினோம். சதுர சென்டிமீட்டர்.
சதுர சென்டிமீட்டர்.
புரியுதா கணக்கு? சரி, இந்த ஒரு நிமிஷம் இரு, வரேன், அப்படியே அங்கேயே இரு. ஆ ஓகே, இது ஓகேப்பா. அன்பு உறவுகளே, அனைவருக்கும் மனமார்ந்த நில்லுப்பா வந்து அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நில்லுப்பா அஸ்வின். நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனல் ஆரம்பிச்சதே, தம்பி தெரியாதாப்பா, நம்ம சேனல் ஆரம்பிச்சதே நம்ம டியூஷன் வந்து எடுக்கணுன்ற நல்ல விஷயத்துக்காக தான். அதனால எனக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன். வீட்டு வேலை செஞ்சு தான் நான் படித்தேன். அந்த கஷ்டம் என்ன படிக்கிறதுன்னு எனக்கு நல்லாவே புரியும். ஆண்டவன் ஆசீர்வாதம், என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ஹெல்ப்பு, டீச்சர்ஸோட பெரிய சப்போர்ட்ஸு, என்னோட ப்ரொஃபஸர்ஸோட பெரிய சப்போர்ட்ஸு, இது எல்லாத்தாலையும் இன்றைக்கி நான் டபுள் டிகிரி குவாலிஃபைடு. ஸோ என்னோட குழந்தைங்க இவங்க எல்லாருமே என்னோட பசங்க தான், என் சொந்தம் தான். அதனால் குழந்தைங்க எல்லாருமே நல்லா படிக்கணும், நல்ல வசதியான வாழ்க்கையை வாழணும். வருங்காலத்தில் எங்கள் ஊருக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் உலகத்துக்கும் பெருமை சேர்க்கிற வகையில் ஒரு பெரிய ஒரு போஸ்டிங்ஸில் இவங்க எல்லாருமே இருக்கணுன்றது என்னோட ஆசை. நான் இப்போவும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நான் படிச்சுட்டு இருக்கேன். நிச்சயமாக நான் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆவேன். இவங்களுக்கெல்லாம் நான் ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருப்பேன்றதை நான் மனசார நம்புகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம குழந்தைங்க படிக்கிறதுக்கு ஃப்ரீ டியூஷனுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்து நீங்கள் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த குழந்தைங்களுக்கு ஒரு பேனா, நோட்டு, புத்தகம் ஏதாவது நீங்கள் வாங்கி கொடுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கூட நீங்கள் எனக்கு ஜிபே பண்ணிங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு உங்கள் மூலமாக நான் வாங்கி கொடுப்பேன். அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி வேணும்னா கூட ஸ்கூல்ஸ்க்கோ படிக்கிறதுக்கோ எழுதுறதுக்கோ புத்தகங்களோ பேனாவோ ஏதாவது வேணும்னா கூட நீங்கள் உதவி பண்ணும்போது இந்த குழந்தைங்களுக்கு நேரடியாக நான் கொண்டு போய் சேர்த்துருவேன். நம்ம குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப ஆசையாக வந்திருக்காங்க படிக்கிறதுக்கு. ஓரளவுக்கு அவங்களுக்கு நல்லபடியாக புரியுற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்கேன். புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? சரி, ரொம்ப சந்தோஷம். என்ன ஆகணும்னு ஆசை உனக்கு?
டாக்டர்.
டாக்டர். நீங்க?
போலீஸ்.
போலீஸ். நீங்க? வக்கீல். நீங்க? வக்கீல். நீங்க?
<laughs> சரி, குழந்தைங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய லெவலில் வரணும்னு ஆசைப்படுறாங்க. உண்மையிலேயே இவங்கெல்லாம் என் குழந்தைங்கன்னு சொல்றதுல I am so proud of them. Thank you so much. Please support my channel. நான் நீங்கள் லைக் கொடுக்கும்போது வீடியோவில் ஹைப்புன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஹைப்பை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா என்னோட வீடியோஸ்க்கு பாயிண்ட்ஸ் எனக்கு கிடைக்கும். அந்த பாயிண்ட்ஸ் கிடைக்கிறது மூலமாக நிறைய பேருக்கு நம்ம இந்த மாதிரி free tuition பண்ணுறது எல்லாமே வீடியோ வந்து நிறைய பேருக்கு சப்போர்ட், அதாவது ஷேர் ஆகும், யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் என்னோட வீடியோஸை பார்க்கும்போது ஹைப்பை மட்டும் கொடுத்துட்டு லைக் கொடுத்துட்டு ஒரு கமெண்ட் எழுதிருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.